வணக்கம், நான் உங்கள் அழகன். கடந்த 12ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி முடிந்து வீடு திரும்பிய 10 வயது மதிக்கத்தக்க சிறுமியை வந்து அடையாளம் தெரியாத நபர் வந்து பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார். இது நாட்டையே உலுக்கிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்குவது எவ்வளவு கடினமான ஒன்று. குழந்தைகளை எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக விடக்கூடாது. குழந்தைகள் மேலே எப்பொழுதுமே நம்ம கவனம் எல்லாமே இருக்கணும். இந்த சிறு சிறு குழந்தைகளை அங்கங்கே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே அவங்களா நடமாட்டிக்கிட்டு இருக்காங்க, சின்ன சின்ன பெண் குழந்தைகள். அதுபோல் தவறுதலாக கூட அந்த மாதிரி விடாதீங்க. ஏன்னா பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. பெண் குழந்தைகளை வந்து தனியாக விட்டு போகிற அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சிடாதீங்க. ஏன்னா பெண் குழந்தைகள் வந்து எப்பொழுதுமே ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்கப்படக்கூடியவங்க. இன்றைக்கி வளர்ந்த பெண்களுக்கு கூட அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. எந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு பாதுகாப்பு என்பது ஒரு ஆண்மகனுடைய கடமை. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். பெண்கள் இந்த நாட்டுடைய கண்கள். ஆழமாக ஒவ்வொரு வீடியோவிலும் நான் பதிவிட்டிருப்பேன். பெண் குழந்தைகளை பராமரிப்பதில் பாதுகாப்பதில் ஒரு குடும்பத்திலுடைய உறுப்பினர்களுடைய தலையாய கடமை. அந்த குழந்தையை வந்து நீங்கள் பள்ளிக்கு அனுப்பும்போது சரி, எப்பொழுதுமே உங்களோட பார்வை அந்த குழந்தை மேலே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த சமூகம் எப்படிப்பட்டது என்பதை பார்க்கின்ற போது சமூகத்தில் நல்ல குடும்பத்தில் வளர்ந்து ஆளாக்கப்படுகின்ற ஆண்மகன்கள் ஒருபோதும் இந்த தவறை செய்ய மாட்டார்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணை பார்க்கும்போது தெரியும் அவன் எவ்வாறு வளர்க்கப்பட்டான், எந்த மாதிரியான குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறான் என்பது தெரியும். இந்த மாதிரி ஒரு செயலை செய்து அந்த குழந்தையை இப்போ தான் இன்றைக்கி தான் அந்த குழந்தை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கிறா. ஒரு பாவம் அறியாத குழந்தை. அந்த குழந்தைய வந்து அந்த மாதிரி வன்புணர்வு செய்வதற்கு எவ்வாறு இந்த மாதிரியான மிருகங்களுக்கு மனது வந்ததுன்னு தெரியலை. உண்மை கனத்த இணையத்தோடு தான் அந்த பதிவை நான் பதிவிடுறேன். ஒவ்வொரு முறையும் நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறது தான். ஒரு பேருந்தில் பயணம் செய்து கூட பெண்களை பார்க்கும்போது எழுந்திரிச்சு நின்று நம்ம இடம் கொடுக்குறோம். அந்த மாதிரியான ஒரு இது இது எதனால் நடக்குது அப்படின்னா அந்த போதைத்தனமான வாழ்க்கையில் தான் அது நடக்குது. போதைக்கு அடிமையாகி இந்த மாதிரியான புத்தி மழுங்கி இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான செயலை செய்கிறாங்க. உண்மையிலே அந்த குழந்தையினுடைய வலியும் வேதனையும் மறுக்கவே முடியாது. இன்று வரையிலும் அந்த குற்றவாளியை நெருங்கிவிட முடியவில்லை என்று காவல்துறையினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அவர் அந்த குற்றவாளி கூடிய விரைவில் கண்டுபிடிக்கப்பட்டு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும். வெளிநாடுகளிலெல்லாம் இந்த மாதிரி பாலியல் குற்றம் செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது. ஒரு விஷயத்தை சொல்ல போனோமேனால், தண்டனைகள் கடுமையானால்தான் குற்றங்கள் குறையும். உண்மைதான் அது. எந்த அளவுக்கு தண்டனைகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு குற்றங்கள் குறையும். சாதாரணமாக கிடைத்து விடுகிறது ஒவ்வொரு பொருளும் இன்றைய காலகட்டத்தில். எதுக்குமே உற்பத்தி அளவு அதிக, பொருளாதாரம், மக்கள் தொகை இதெல்லாம் இருந்து ஒரு காலகட்டத்தில் இது வந்து நமக்கு ஈஸியாக கிடைத்திருந்தனால எந்த பொருளினுடைய மதிப்பும் நமக்கு தெரிவதில்லை. அந்த பெண் குழந்தையினுடைய வலி வேதனை ஒருவராலும் அதை திருப்பி தர முடியாது, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை. எனவே இது போன்ற குற்ற செயல்கள் இனிமேல் நாட்டில் நடக்காமல் இருக்கணும். ஒவ்வொரு முறையும் நான் அதுதான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண் குழந்தைகள் இருப்பார்கள். நீங்களும் ஒரு பெண்ணோடு தான் பிறந்திருப்பீர்கள். பெண்ணு தான் உன்னை பெற்றெடுத்திருப்பாள். குற்றங்களை தவிர்த்து நல்ல மனிதனாக வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். நான் இது போன்ற வீடியோக்கள் நிறைய போடுறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோக்களை ஷேர் பண்ணிட்டு எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு. Thank you.